Hello friends, வணக்கம். நான் உங்கள் மைக்கேல். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்மளோட சேனலுக்காக நம்ம வந்து ஒரு Wireless Mic வாங்கிக்கிறோம் digitek பிராண்டில் இருந்து. ஸோ இது ஒரு அன்பாக்சிங் இப்போ பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வாங்கியிருக்கிற digitek wireless மைக்கோட பாக்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பவுச் கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு டிரான்ஸ்மிட்டர் வந்துடுது அண்டு ஒரு ரிசீவர் வந்துடுது. அண்ட் நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே நம்ம எடுத்துட்டு இருக்கிற வீடியோவோட ஆடியோ குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக நமக்கு ஒரு ஹெட்ஃபோன் கொடுத்துக்கிறாங்க. அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப் சி கேபிள் கொடுத்துக்கிறாங்க. Type C cable and headphone jack உள்ள அடாப்டர் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் நமக்கு ரெண்டு அந்த விண்டை கேன்சல் பண்ணுறதுக்கான அந்த ஃபோம் மாதிரி கொடுத்துக்கிறாங்க நமக்கு. அதே இன்னொரு ஹெட்ஃபோன். ஸோ நமக்கு ரெண்டு ஹெட்ஃபோன் கொடுக்குறாங்க இவங்க. Next type C to type C. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே கேபிள் மூலயமா ரெண்டு டிரான்ஸ்மிட்டரையும் சார்ஜ் பண்ணிக்கிறதுக்காக கொடுத்துக்கிற கேபிள். அண்ட் ஸோ இதோட மேனுவல் அண்ட் இதுக்குள்ள ஆப் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதான் கைஸ் இந்த நம்ம digitek wireless மைக்கோட அன்பாக்சிங். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம digitek மைக்கோட அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மைக்கை அண்ட் ரிசீவரை நம்மளோட கேமராவில் ஃபிட் பண்ணுவோம். ஸோ இதோட ஆக்சுவல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணுவோம். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கேட்டுக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கியிருக்கிற இந்த digitek மைக்கோட ஆக்சுவல் அவுட்புட். இதில் நமக்கு ரெண்டு மோட் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க பாருங்க. இந்த எக்கோ பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க, அப்படின்னா நமக்கு வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் வேணுமா இல்லை நாய்ஸ் கேன்சலேஷன் வேணாமா அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிளிக் பண்ணால் போதும். அவங்க கொடுத்துக்கிற அந்த ஹெட்ஃபோனை வந்து இந்த டிரான்ஸ்மிட்டரில் நம்ம கனெக்ட் பண்ணி நம்மளோட வாய்ஸ் அவுட்புட் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம லைவாகவே செக் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் இப்போ நான் வந்து நானே ரெக்கார்ட் பண்ணி நானே கேட்கறதுனால கேட்க முடியாது. பட் இன்கேஸ் நீங்கள் ஒரு கேமராமேன் வச்சு எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு வீடியோகிராஃபர், நீங்கள் வந்து கேமரா எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த வந்து மைக்கை நீங்கள் யூஸ் பண்ணி எப்படி வந்து வால்யூம் அந்த ஆடியோவோட அவுட்புட் வந்து எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். சாரி, நிறைய நான் மைக் ஆடிட்டு பேசுறேன்னு நினைக்கிறேன். இந்த மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் ஒரு புது யூடியூபர் நீங்கள் இப்போ தான் வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டுக்கு இதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து கம்மியான பட்ஜெட் மைக். 4500 to 4800 நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அந்த ஷாப்பை பொறுத்து இருக்குது. அண்ட் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து ஒரு பிகினராக ஒரு வீடியோ ரெக்கார்டிங்லேயோ இல்லை ஒரு கண்டென்ட் க்ரியேஷன்லையோ எடுக்கிறீங்களோ உங்களுக்கு இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.